வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்றைக்கி நாம் இன்று மாலை எதை பார்க்க போகிறோன்னா, மூட நம்பிக்கைகள். மூட நம்பிக்கைகள் காலங்கள் மாற மாற ஏதாவது ஒரு புது வடிவத்தில் ஒரு புது மூட மூட நம்பிக்கை வந்துக்கிட்டே இருக்குது. இந்த மூட நம்பிக்கைகளுக்கு முடிவே இல்லையா அப்படின்றது ஒரு பக்கம் எரிச்சலாக இருக்குது. ஆனால் இதே நேரத்தில் பெரியாரின் புகைப்படத்தை ஆக்ஸ்ஃபோர்ட் பல்கலைக்கழகத்தில் நமது முதலமைச்சர் திறந்து வச்சிருக்கிறாருன்றது ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சி. ஸோ இது எல்லாத்தையும் விரிவாக இன்றைக்கி பார்த்துடலாம்.
நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. ம் கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடியன் காமெடி பண்ணுறவங்க சேனல்லலாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க.
பெரியார் பெரியார் என்னும் பெருநெருப்பு. ஏன் அவரை பெருநெருப்புன்னு சொல்கிறோம்னா, நான் அடிக்கடி சொல்லக்கூடியது தான். அவர் வந்து பல விஷயங்களுக்கு போராடினார். ஆனால் அவர் போராடிய எந்த விஷயத்துக்கும் அவருக்கு நேரடியான பலன் கிடையாது. அதை நல்லா புரிஞ்சுக்கிட்டிங்கனாலே பெரியாரை புரிஞ்சுக்கலாம். அதை விட்டுட்டு சொரியார் அது இதுன்னு ஏதாவது பேசுன்ற கும்பல் பேசிக்கிட்டே திரிவாங்க. அவங்கள பற்றி நமக்கு கவலை கிடையாது. இப்போ நான் ஒரு விஷயத்துக்கு போராடுறேன் அப்படின்னு சொன்னால் எதுக்கு போராடுவேன்? எனக்கு ஒரு உரிமை மறுக்கப்படுகிறது, எனக்கு ஒரு கிடைக்க வேண்டிய ஒரு உரிமை கிடைக்காம இருக்குது, எனக்கு அது வேணும் அப்படின்னு நான் போராடுவேன். சரி, பெரியார் என்ன விஷயங்களுக்கெல்லாம் போராடினார்? பெரியார் சாதிய ஏற்றத்தாழ்வுகளுக்கு எதிர்த்து போராடினார். ஏன் போராடினார்? அவர் சாதியால் ஒடுக்கப்பட்டாரா? இல்லை. மேல் சாதின்னு சொல்லப்பட்ட ஒரு சாதியில் பிறந்தவர் அவர். அப்போ அவர் சாதியை ஒழிக்க போராடி அவருக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. சொல்லப்போனால் அவருக்கு கிடைச்சிக்கிட்டு இருந்த சில ப்ரிவிலேஜஸை அவர் வேண்டான்னு சொல்லியிருக்காருன்னு அர்த்தம். சரியா? அவர் பெண் விடுதலைக்காக போராடினார். பெண்களுக்கு விடுதலை கிடைச்சா அவருக்கு என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஏன்னா அவர் ஒரு ஆண். சொல்லப்போனால் ஆண் என்பதால் அவருக்கு கிடைக்கக்கூடிய சில சௌ சௌகரியங்கள் கிடைக்காம தான் போகும். தமிழுக்காகவும் திருக்குறளுக்காகவும் அவர் பாடுபட்டார். அவர் தாய்மொழி தமிழும் கிடையாது, அவர் தாய்மொழி கன்னடம்.
கரெக்டுங்களா? ஏழு ஏழ்மையை ஒழிக்கணும்னு அவர் போராடினார். அவர் வந்து ஏழையா, பெரிய கோடீஸ்வரர், அவர் போராடணும்னு அவசியமே கிடையாது. அடுத்தால பார்த்தோம்னா எல்லாரையும் படிக்கணும்னு சொன்னார். எல்லாரையும் படிங்க படிங்க படிங்கன்னு சொன்னார். அவர் பெரிய டாக்டர் பட்டம் வாங்கினவரா? நாலாம் கிளாஸ் கூட படிக்கலை. ஸோ படிக்காதவர் படின்றதுக்காக போராடினார். ஒரு பணக்காரர் ஏழைக்காக போராடினார். ஒரு உயர்ந்த சாதியில் பிறந்தவர் சாதிய ஏற்றத்தாழ்வுக்காக எதிராக போராடினார். ஒரு கன்னட தாய்மொழியாக கொண்டவர் தமிழுக்காக போராடினார். ஒரு ஆணாக பிறந்து பெண்களுக்காக போராடினார். ஸோ அவர் போராடிய எல்லா விஷயமுமே அவருக்காக கிடையாது. அதனால தான் அவரது போராட்டங்கள் இன்றைக்கும் உயிர்ப்போடு இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க. மூட நம்பிக்கை அப்படின்றத ஒழிக்கணுன்றது தான் அவரோட நோக்கம். அவர் பெரியார் வந்து தமிழ்நாட்டுக்கானவர் இல்லை, இந்தியாவுக்கானவரும் கிடையாது, அவர் உலகத்துக்கானவர். சரியா? உலகத்துக்கானவர் அப்படின்னு எதை வச்சு சொல்கிறோம்னா அவரே சொல்லியிருக்கிறார், ஒரு பெரிய நாடு ஒரு சின்ன நாட்டை அடக்குமுறைக்கு ஆளாக்குதுன்னா அந்த சின்ன நாட்டுக்கு ஆதரவாக நின்று நான் போராடுவேன். அந்த சின்ன நாடு தன்னுடைய மக்களை ஒடுக்குகிறதுனா அந்த மக்கள் பக்கம் நின்று அந்த நாட்டுக்காக போராடுவேன், அந்த நாட்டை எதிர்த்து போராடுவேன். அந்த மக்களில் ஒரு தொழிலதிபர் தன்கிட்ட வேலை பார்க்குற ஆளுங்களை பூரா ஒடுக்குமுறை பண்ணிக்கிட்டு இருந்தான்னா அந்த ஒடுக்கப்பட்ட தொழிலாளிகள் பக்கம் நின்று அந்த முதலாளியை எதிர்த்து போராடுவேன். அந்த தொழிலாளிகளில் ஒருத்தன் வீட்டில் தான் மனைவியை ஒடுக்குமுறைக்கு ஆளாக்குனான்னா அந்த மனைவியின் பக்கம் நின்று அந்த தொழிலாளியை எதிர்த்து போராடுவேன்னாரு. அப்போ அவரோட பேச்சு வந்து ரொம்ப சிம்பிள், யார் கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்காக நின்று போராடுவேன்னாரு. ஆனால் நம்ம தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம்னு தெரியாமலேயே இங்கேயும் இன்னும் சில முட்டாள்கள் என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க, பெரியாரை திட்டிகிட்டு இருக்கிறாங்க. இந்த காலகட்டத்தில் பெரியாரின் புகைப்படம் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் நிரந்தரமாக திறந்து வைக்கப்படுகிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய செய்தி. அதை முதலமைச்சர் நேரடியாக சென்று செஞ்சிருக்கிறார் அப்படின்றது மட்டும் இல்லை, பெரியாரின் பேரனாக நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு அவர் பேசியிருக்கிறதும் ஒரு முக்கியமான செய்தி. சரி, மூட நம்பிக்கைகள் எத்தனை விதமாக இருக்குது அப்படின்னு பார்த்தா பல விதமாக இருக்குது. இப்போ ரீசெண்டாக கூட ஒரு வழக்கு ஒன்று பற்றி ஒரு செய்தியை படித்தேன். என்னென்னா, மதுரை பக்கத்தில் யாரோ ஒரு நபர் வந்து ஒரு வழக்கு தொடர்ந்திருக்கிறார் உயர்நீதிமன்றத்தில். என்ன வழக்கு அப்படின்னா, இந்த குறிப்பிட்ட ஊரில் ஒரு அரச மரத்துக்கும் ஆலமரத்துக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க, அது தப்பு, அதை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் வழக்கு தொடர்றார். அவர் வந்து மூடத்தனம், அதனால் செய்யக்கூடாதுன்னு வழக்கு தொடர்ந்துருந்தால் நம்ம அவரை பாராட்டலாம். இது மூன்று அடுக்கு மூட நம்பிக்கையாக போச்சு. முதல்ல யாரோ ஒருத்தன் அரச மரத்துக்கும் ஆலமரத்துக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னா அது மூட நம்பிக்கை degree number one. Degree number two வந்து அதை பண்ணக்கூடாதுன்னு ஒருத்தன் கேஸ் போடுறான். சார் அது பண்ணக்கூடாதுன்னு தானே சார் கேஸ் போட்டான், அதை எப்படி சார் டிகிரி நம்பர் டூன்னு சொல்லுவீங்க அப்படின்னு கேட்டால், எதுக்காக பண்ணக்கூடாது அப்படின்னு கேட்டால், அரச மரம் ஆண் மரம், ஆலமரம் பெண் மரம். இந்த ஆலமரத்துக்கு அரச மரத்தை விட வயசு ஜாஸ்தி, அதனால பண்ணக்கூடாதுன்னு போய் கேஸ் போட்டுருக்கான்.
எவ்வளோ பெரிய அறிவாளி பார்த்தீங்களா? சரி, இது degree number two. Degree number three என்ன? கோர்ட் வந்து அந்த கேஸ் போட்டார்ல, அந்த கேஸை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. சார் நல்ல விஷயம் தானே சார், இதெல்லாம் ஒரு பிரச்சனைன்ட்டு வரீங்களாடா கோர்ட்டுக்கு, சி ஓடிப்போ அப்படின்னு சொல்லி துரத்தி விட்டது நல்லது தானே சார், அதை போய் எப்படி டிகிரி நம்பர் த்ரீன்னு சொல்லுவீங்க அப்படின்னு கேட்டால், கோர்ட்டில் சொன்ன உதாரணம் என்னென்னா, சச்சின் டெண்டுல்கருக்கும் அஞ்சலிக்கும், அஞ்சலின்னு தான் நினைக்கிறேன் அவங்க பேர், அவங்க மனைவி அவங்க மனைவி வந்து சச்சின் டெண்டுல்கரை விட வயதில் மூத்தவர். அப்படின்னாலும் அவங்க கல்யாணம் பண்ணிக்கலையா, அந்த கல்யாணம் செல்லும்ல, அதே மாதிரி இந்த கல்யாணமும் செல்லும், பண்ணலாம் அப்படின்னு இருக்காங்க. எனக்கு தலையில் அடிச்சுக்கலாமான்னு இருந்தது. இது ஒரு பிரச்சனைன்னு ஒரு கேஸு, அது கோர்ட்டுக்கு போய் கோர்ட்டுக்கு இப்படி ஒரு தீர்ப்பு வந்த உடனே என்ன சொல்லிடணும், கோர்ட்டோட நேரத்தை ஏன்டா வீணடிக்கிறீங்க, ஓடி போங்கடா நாயங்களான்னு இவனுக்கு ஒரு பத்தாயிரம் ஃபைன், அவனுக்கு ஒரு பத்தாயிரம் ஃபைனை போட்டு துரத்தி விட்ருக்கணும். அதை விட்டுட்டு அதை விசாரித்து இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லி பண்ணலான்னு செல்லுன்னு. இந்த செய்தி உண்மையா இல்லையான்னு எனக்கு தெரியாது. நான் படித்தது வந்து ட்விட்டர்லேயோ இதுலையோ தான் படித்தேன். இல்லை யாராவது வேடிக்கைக்காக போட்டாங்களான்னு தெரில. வேடிக்கைக்காக போட்டிருந்தா கூட பரவாயில்ல, ஆனால் அது உண்மையிலே நடந்திருந்ததுன்னா அது ரொம்ப என்ன சொல்கிறது, மூடநம்பிக்கையின் உச்சக்கட்டம்னு சொல்லலாம். இந்த மூடநம்பிக்கைகள் வந்து எப்படி வருது அப்படின்றத பற்றி சுஜாதா வந்து முன்னாடி ஒரு கட்டுரை எழுதியிருந்தார். சுஜாதா தான் நல்லா உருட்டுவார்ல, அப்படி ஒரு உருட்டு உருட்டுனது தான் என்ன உருட்டுறதுன்னா, இந்த வெள்ளிக்கிழமை நகை வெட்டாத, ஏணியை சாட்சி வச்சுருந்தா ஏணிக்கு உள்ளே பூந்து போகாத அப்படின்னு ஒரு பெரியவர் வந்து ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்னா, அது வந்து ஒரு ஆபத்து இல்லாத உரையாடலை தொடங்குது. மூத்த தலைமுறைக்கும் இளைய இளைய தலைமுறைக்கும் நடுவில் ஆபத்து இல்லாத, பிரச்சனைகள் இல்லாத ஒரு உரையாடலை தொடங்குது. இந்த ஏணிக்கு உள்ளே போகாத அப்படின்றத அது சரின்னு சொல்லிட்டு இந்த பக்கமாக போயிட்டார் அந்த இளைய தலைமுறையை சேர்ந்த நபர் அப்படின்னு சொன்னால், நம்ம சொன்னதை அவங்க கேட்டுட்டாங்க அப்படின்ற மாதிரி இவருக்கு ஒரு சந்தோஷம். சரி அதான் ஒன்று சொல்லிட்டு போகிறாங்க, இதனால் நமக்கு என்ன நஷ்டம் அப்படின்னு செஞ்சுட்டாங்கன்றதுனால அவங்களுக்கும் ஒரு பெரிய நஷ்டம் கிடையாது. நகை வெட்டாத நம்மளே இன்றைக்கி வெட்ட வேணாம் தான் நினச்சோம், சரி நாளைக்கு வெட்டிக்கலாம் அப்படின்னு ஒரு நாள் தள்ளி போடுறதுல என்ன பெரிய நஷ்டம்னு. இதுதான் ஆபத்தானது. எது? இந்த மாதிரி செய்திகள் தான் ஆபத்தானது. இதிலேருந்து தொடங்கி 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 எங்கே வந்து நிற்பாங்கன்னா, சின்ன வயசில் எங்கள் அம்மா என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்போம். நான் அப்போல்லாம் கொஞ்சம் பயந்துக்கிட்டு இருப்பேன். இப்போல்லாம் அதெல்லாம் பயப்படுறது இல்லைன்னு வச்சிங்களேன். என்னென்னா சாப்பிடும்போது எனக்கு இந்த ஒரு விரல் இப்படி நீட்டிக்கிட்டே நிற்கும். எங்கள் அம்மா சொல்லுவாங்க, விரலை விலக்கி சாப்பிடாத, விலக்கி சாப்பிடாதீங்கன்னா. ஏமான்னு, விலக்கி சாப்பிட்டா தரித்திரம் பிடிக்கும். எதை கேட்டீங்கனாலும் என்ன சொல்லுவாங்கன்னா தரித்திரம் பிடிக்கும்ன்றவாங்க. எச்சி தட்டில் நெய் ஊற்றக்கூடாது. எச்சி தட்டில் நெய் ஊற்றக்கூடாதுன்னா என்னென்னா, இது சாப்பிட கை வைக்கிறதுக்கு முன்னாடியே நெய் ஊற்றுறதுன்னா ஊற்றிடணுமா. கையை வச்சாச்சுன்னா அதுக்கப்புறம் நெய் ஊற்றக்கூடாதான், ஊற்றுனா தரித்திரம் பிடிக்கும். இந்த தரித்திரம் பிடிக்கும்னு சொன்ன உடனே நம்மால் பயந்துருவான். இதை செய்யாமல் இருந்தேன்னா உனக்கு பெரிய பணக்காரன் ஆகிடுவானா. அப்போது நம்ம வேலை செஞ்சால் தான் பணம் வரப்போகுது. இப்படி விரலை விளக்காமல் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தால் பணம் வந்துருமா? இல்லை சா சாப்பிட்டுக்கிட்டு இருக்க தட்டில் ரெண்டாவது வாட்டி நெய் ஊற்றுனா நெய் ஊற்றாமல் இருந்தால் பணம் பணம் வந்துருமா? முட்டாள்தனங்களின் உச்சகட்டம். என் பையன் பார்த்தீங்கன்னா சின்ன வயசில் ஏதோ ஒரு இங்கிலீஷ் படம் பார்த்துருக்கிறான். அந்த இங்கிலீஷ் படத்தில் வந்து ஒரு வெள்ளைக்காரன் வந்து கடலில் குளிச்சுட்டு வெளியே வருவான். அப்போ வெளியே கூட வந்த ஒரு லேடி என்ன பண்ணுவாங்க, டவலை கொடுத்து நான் தொடச்சிக்கோ அப்படிம்பாங்க. இல்லை, we are English, we just let it dry அப்படிம்பான். அது நாங்கள்லாம் இங்கிலீஷ்காரங்க, நாங்கள் துடைக்கலாம் மாட்டோம், கடலில் குளிச்சா அப்படியே காய விட்ருவோம், அப்படியே காஞ்சிரும் அப்படின்னு சொல்லுவான். அதை பார்த்த நாள்லேருந்து இவன் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டான்னா, இது வந்து நான் சொல்கிற ஒரு ஆறாம் கிளாஸ் ஏழாம் கிளாஸ்லேருந்து இவன் பண்ணிகிட்டு இருக்கான். என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டான், இவனும் குளிச்சுவிட்டு ஒரு டவலை மட்டும் கட்டிக்கிட்டு அப்படியே சுற்றிக்கிட்டே இருப்பார் வீட்டுக்குள்ளே. ஏன்னா அப்படியே காய விட்றாராம். அப்போ என் மனைவி சொன்னாங்க, இது மாதிரி பண்ணாதடா அப்படின்னு. நானும் பக்கத்தில் தான் இருந்தேன். இது நடந்தது போன மாதம் நடந்ததுன்னு வச்சுக்கிங்க. ஏன் அப்படின்னா தரித்திரம் பிடிக்கும் அப்படின்னாங்க. நான் உடனே சொன்னேன், ஆமாண்ணா தரித்திரம் பிடிக்கும், கேட்டுக்கோ, நியூட்டன்ஸ் ஃபோர்த் லா ஆஃப் தரித்திரம் இது. நியூட்டன் மற்ற மூணு லாலாம் படிச்சிருப்ப, இது உங்கள் அம்மா உனக்காக ஸ்பெஷலாக சொல்கிறாங்க. நியூட்டனின் நான்காம் விதி, தரித்திரம் பற்றிய நான்காம் விதி, ஈர உடம்போட சுற்றிக்கிட்டு இருந்தோம்னா தரித்திரம் பிடிக்கும், நல்லா ஞாபகம் வச்சுக்கோ அப்படின்னா. உடனே அவன் டக்குன்னு பிடிச்சிக்கிட்டான். ஆஹா அப்படின்ட்டு, அம்மா இங்கிலீஷ்காரங்க எல்லாருமே அப்படி ஈரமாக தான் சுற்றுவாங்கன்னு சொல்கிறாங்க. அப்படி பார்க்க போனால் இங்கிலாந்தே ப பிச்சைக்கார நாடாக இல்லாமல் இருக்கணும், இங்கிலாந்து தான் உலகத்துலேயே பணக்கார நாடாக இருக்குது, நீ என்னம்மா தரித்திரம் பிடிக்கும் தரித்திரம் பிடிக்கும்ன்றிய, அப்போ இங்கிலீஷ்காரங்களுக்கெல்லாம் தரித்திரம் பிடிக்காதா அப்படின்னு கேட்டான். சரிடா நீ பொழைச்சிப்ப அப்படின்னு நினச்சிக்கிட்டேன் நான். இந்த பகுத்தறிவு சிந்தனை வந்தால் போதும். உடனே அம்மா சொல்கிறாங்க, அப்பா சொல்லிட்டாங்க, தாத்தா சொல்லிட்டாங்க, பாட்டி சொல்லிட்டாங்க, இது நம்ம கேட்கலன்னா தரித்திரம் பிடிச்சிருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்லாம் பயப்படக்கூடாது. தரித்திரம் எப்போ பிடிக்கும்னா, நம்ம சோம்பேறியாக இருந்து வேலை செய்யாமல் சும்மா படுத்து கிடந்தோம்னா தரித்திரம் பிடிக்கும். ஏன்னா உழைச்சாதான் காசு வரும், இல்லைன்னா காசு வராது. காசு வரலைன்னா தரித்திரம் பிடிக்கும். அதுக்காக ஈர துணியில் சுற்றினா தரித்திரம் வரும், நகை வெட்டினா தரித்திரம் வரும், ஏணிக்குள்ளே நடந்து போனால் தரித்திரம் வரும் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் பைத்தியகாரத்தனம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிங்க. இந்த பெரியாரின் புகைப்படம் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் வரை சென்று பெரியார் என்று உலக அளவில் அடையாளம் காணப்பட்டு கொண்டு இருக்கிறார். பெரியாரின் கருத்துக்கள் இன்னைக்கும் தேவையாக இருக்கிறதுன்றது மட்டுமில்லை, பெரியாரை போல ஒரு தலைவர் வேறு யாருமே சொன்னது கிடையாது. உலகத்தில் எல்லா தலைவர்களும் என்ன சொல்லுவாங்க, இதுதான் என் கருத்து, இதுதான் என் கொள்கை, வாயா கூட அப்படிம்பார். பெரியார் மட்டும்தான் என்ன சொன்னார், இதுதான் என் கருத்து, இதுதான் என் கொள்கை, இது உன் அறிவுக்கு சரின்னு பட்டா வா, இல்லைன்னா விட்டுரு அப்படின்னாரு. நீ யோசி. பெரியார் என்ன சொல்லியிருக்காரு, நான் சொன்னேன்னு கேட்காத, நீ யோசி, யோசித்து உனக்கு இது சரிதான் அப்படின்னு தோணுச்சுன்னா எடுத்துக்கோ, அப்படி தோணலையா விட்டுரு அப்படின்னாரு. நாம் இந்த சொரியார் சொரியார்னு திட்டுறவங்கள்ட்டையும் இதுதான் சொல்லுவோம். உனக்கு பெரியாரோட கொள்கை இப்போ மண்டையில் ஏற மாட்டேங்குதா, ஏற மாட்டேங்குது அப்படின்னு சொன்னால் வேறு ஏதோ ப்ராப்ளம் இருக்குது, அந்த ப்ராப்ளத்தை சரி பண்ணிட்டு அப்புறமா போய் படித்து பாருங்கள், புரியும். சரியா? அந்த பெரியாரின் கொள்கைகளை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஏற்றுக்குங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இதை பற்றி உங்கள் கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.